அடுத்ததாக இந்த பேசா பொருள் சுற்றுல பேச இருக்கிற அந்த செந்தமிழ் செல்லம் யோகேஸ்வரி வாங்க. யோகேஸ்வரி ஒரு அரசு பள்ளி மாணவி. மரக்காத்தூர் அப்படிங்கிற ஒரு சின்ன எளிய கிராமத்திலிருந்து இந்த சென்னை பட்டணத்துக்கு வந்து ஒவ்வொரு முறையும் இந்த அரங்கத்தில் சிறப்பான உரையை வழங்குகிற ஒரு போட்டியாளர். ஒரு சில சுற்றுகளில் அப்படி கொஞ்சம் தயக்கம் தடுமாற்றம் இருந்தாலும் கூட அடுத்தடுத்த சுற்றுகளில் தன்னை புதிதாக வடிவமைத்து வார்த்து இந்த மேடையில் தனக்கான இடத்தை பதிவு செய்கிற ஒரு தன்னம்பிக்கை போட்டியாளர். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் யோகேஸ்வரிக்கு.
நன்றி ஐயா.
ஏன்னா தமிழ் கூறும் நல் உலகம் உங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சுற்றுல யோகேஸ்வரி என்ன தலைப்புல பேச போறாங்க?
அலமாரி மூலையில் முடங்கி கிடக்கும் என் அம்மாவின் பட்டுப்புடவை.
யோகேஸ்வரி வரைக்கும் தெரிஞ்சிருக்குங்கம்மா, அம்மாக்களோட பட்டுப்புடவை அலமாரியிலேயே தான் முடங்கி கிடக்குது அப்படிங்கிறது அழகான ஒரு கவித்துவமான ஒரு தலைப்பு, ஒரு வித்தியாசமான சிந்தனையும் கூட. எப்படி பேச போறீங்க அப்படின்னு கேட்க உள்ளபடியே ஆவலா காத்திருக்கிறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். அலமாரி மூலையில் முடங்கி கிடக்கும் என் அம்மாவின் பட்டுப்புடவை. சில்லென்று காற்று வீசிய ஒரு ரம்மியமான மாலை பொழுது. அப்பாவும் அம்மாவும் வயலில் இருந்து வரவில்லை, அண்ணனும் இல்லை, அலைபேசியும் வீட்டில் இல்லை. என்ன செய்வது? போர் அடித்தது. அம்மாவின் அலமாரி என் நினைவுக்கு வந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சிதறி கிடந்த அம்மாவின் துணிமணிகளை அடுக்கலாம், அம்மாவிடம் பாராட்டு கிடைக்கும் என்ற நப்பாசையில் அடுக்க தொடங்கினேன். அலமாரியின் ஒரு மூலையில் முடங்கி கிடந்த என் அம்மாவின் பட்டுப்புடவை என்னிடம் பேசத் தொடங்கியது. எனக்கும் ஆச்சரியம். பேசா பொருளாம் பட்டுப்புடவை பேசுகிறது என அந்த பட்டுப்புடவைக்கு என் காதுகளை சிறிது நேரம் தாரை வார்த்தேன். சில ஆண்டுகளுக்கு முன்வரை எனக்கு ராஜ மரியாதை. நான் துணிகளின் ராணி மட்டுமல்ல, ராணிகளின் துணியும் கூட. நான் பிறந்த கதை தெரியுமா உனக்கு? சீன பேரரசு லீசு தேநீர் குடித்துக் கொண்டிருக்க அந்த தேநீரில் என் புழுவான கக்குன் கூட்டோடு விழுந்துவிட, சூடான தேநீரில் கக்குன் உடைய நீண்ட இலை அவிழ, அதை பார்த்து மற்ற கக்குன்களையும் சேகரித்து துணியில் நெய்தாள் பேரரசி. மிகவும் அழகாக நேர்த்தியாக இருந்தது. தனது கணவரான பேரரசர் மஞ்சள் மூலம் பட்டுப்புழுக்களை வளர்க்கத் தொடங்கினார். இயல்பாகவே கதை கேட்க பிடித்த எனக்கு பட்டுப்புடவை சொன்ன கதை என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என் அதீத ஆர்வத்தை கண்ட பட்டுப்புடவை தொடர்ந்தது. என் சொந்தங்களை உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். மல்பெரி பட்டு மென்மையானது, சிலந்தி பட்டு விலை உயர்ந்தது, தாமரை பட்டு அரிதானது, அமைதி பட்டு பட்டுப்புழுக்களை கொள்ளாமலேயே கிடைப்பது, டசர் பட்டு, ஏரி பட்டு, மூகா பட்டு, பனாரஸ் பட்டு, பாலுசாமி பட்டு, சந்தேரி பட்டு, சம்பல்பரி பட்டு, பைத்தாலி பட்டு என என் சொந்தங்கள் நாடு முழுவதும் பரவி கிடக்கின்றன. காஞ்சிபுர பட்டுக்கு புவிசார் குறியீடு கூட கிடைத்துள்ளது. சின்ன சின்ன இலை பின்னி வருது, சித்திரை கைத்தறி பின்னி வருது என்ற பாடலை எழுதுவதற்காக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா காஞ்சிபுரத்தில் வந்து தங்கினார் தெரியுமா உனக்கு? சீரான தறிகளின் ஓசைதான் அப்பாடலுக்கு தாளமாக அமைந்தது. அன்று நிச்சயதார்த்தத்தை பட்டுக்கட்டுதல் என்றே சொல்வர். திருவிழாவில் கூட 10ஆம் நாள் பட்டு திருவிழா என்பர். மாம்பழ நிறத்தில் பச்சை கலர் பார்டர் போட்ட சேலையை தழைய தழைய கட்டி நீண்ட கூந்தலை பின்னி முடித்து மல்லிகை பூவை சரம் சரமாய் கட்டி தொங்க விடும் அழகு தமிழச்சிகளுக்கே உரியது தெரியுமா என பேசிக்கொண்டே இருந்த பட்டை பார்த்து நான் கேட்டேன், செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்குறியேன்னு. இப்ப இருக்கிற அக்காக்களும் அத்தைகளும் சுடிதாருக்கும் மேக்சிக்கும் ஜீன்ஸுக்கும் ஸ்லீவ்லெஸ்ஸுக்கும் குர்தாவுக்கும் பட்டியாலாவுக்கும் மாறிக்கிட்டாங்களேன்னு நான் சொல்ல, அதுவும் ரொம்ப சோகமா. ஆமா ஆமா, அதுதான் எனக்கும் கவலையே. இப்ப எனக்கு மவுசு குறைஞ்சு போச்சு. என்னை கட்டுறத பட்டி காடணும், கட்ட நேரம் இல்லனும், கட்டுறதுக்கு சௌரியம் இல்லனும் காரணம் சொல்றாங்க. மணப்பெண் கூட நாகரிகம் என்ற பெயரில் ஒரு நீண்ட கவனை போட்டு வருவதை பார்க்கும்போது என் நெஞ்செல்லாம் படபடக்கிறது. Chiffon, cotton, crepe, linen, lycra, net என எத்தனை புடவை வந்தாலும் என்னை போல வருமா என ஏக்கத்துடன் வினவிய அந்த பட்டு புடவையை தொட்டு வருடி கொண்டிருந்த என்னை என் அம்மாவின் குரல் அதட்டி எழுப்பியதை உணர்ந்தேன். ஆம், வயலில் இருந்து திரும்பிய என் அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? நாளைக்கு பக்கத்து வீட்டு ரம்யாவுக்கு கல்யாணம், எந்த புடவை கட்டுறதுனே தெரியல என அதட்ட என்னையும் அறியாமல் இதுவரை என்னிடம் பேசிக் கொண்டிருந்த என் அம்மாவின் அலமாரியில் ஒரு மூலையில் முடங்கி கிடந்த பட்டு புடவையை எடுத்து அவர்களின் கைகளில் திணித்துவிட்டு கனத்த இதயத்துடன் வெளியே சென்று விட்டேன். நன்றி, வணக்கம்.
யோகேஸ்வரி ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. ஒரு நாடகம் போல இரண்டு கதாபாத்திரங்கள் பேசுகிற மாதிரி அவங்க உரையை அமைச்சுக்கிட்டு ரொம்ப சாமர்த்தியமா இந்த சுற்றுல பேசியிருக்கீங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள் யோகேஸ்வரிக்கு.
நன்றி ஐயா.
உங்களுடைய இந்த உத்தி நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரு ஒரு பட்டு பேசினா இப்படி தான் அப்படிங்கிறதுக்கு இந்த பாப்பா பேச்சு தான். அதுக்கு மேலே பட்டுக்கு வந்து ஜோடனை பண்ணால் சரியாக இருக்காது.
நன்றி ஐயா.
காஞ்சிபுரம் பட்டு எப்படி இருக்குன்னு தெரியும், பனாரஸ் எப்படின்னு தெரியும், கும்பகோணம் எப்படின்னு தெரியும். இதெல்லாம் என் மனைவி சொல்லும்போது நான் சொல்லுவேன், திருத்தணி, திருப்பதி, பழனி. அவங்க பட்டுன்னா நம்ம மொட்டை. அது ஒரு ஒரு பட்டுப்புடவை அப்படியே அந்த குழந்தையோட பேசுகிற மாதிரி பேசி காமிச்சு கடைசியில் அம்மா கையில் திணிச்சிட்டு ஓடிட்டேன்னால, என் பொண்ணு வயசுரா கட்டி முத்தமிடுறேன்டா உனக்கு, பல்லாண்டு வாழணும்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய பாடலாசிரியர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டு பின்பு அமர வைக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு நீ பேசினாய். அதில் ஈர்க்கப்பட்டு உன் வார்த்தையில் சேர்க்கப்பட்டு தாக்கப்பட்டு ரசித்து மகிழ்ந்தேன். நீ நீக்கப்பட்டு விடக்கூடாது என்று வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
அதாவது சென்ற சுற்றுகளில் தடுமாற்றம் தயக்கம்லாம் இருந்தாலும் அது வேற யோகேஸ்வரி, இது வேற யோகேஸ்வரி என்று நிரூபித்து விட்டாய். பட்டுப்புடவையை பற்றி இன்றைக்கு ஒரு பட்டு பாவாடை பேசியிருக்கிறது.
நன்றி ஐயா.
அதாவது மகளை பற்றி தாய் பேசுவது மாதிரியால் எப்படின்னு தெரியல, அவ்வளவு அவ்வளவு அடர்த்தி, அவ்வளவு அழகு. அந்த ராகவ் அவர்கள் சொன்னது போல் அந்த உரையாடல் பாணியில் நீயும் பட்டுப்புடவையும் பேசிக்கொண்டது போன்ற ஒரு அணுகுமுறை இருக்கு இல்லையா, அது ரொம்ப கவனிக்க வைத்தது. அப்புறம் நிறைய பட்டு வகைகளை பற்றி நீ சொன்ன. உன்னுடைய உழைப்பு, அந்த மெனக்கெடல், அந்த ஞாபக சக்தி எல்லாருக்குமே எல்லாவற்றுக்குமே என்னுடைய பாராட்டுகள்.
நன்றி ஐயா.
ரொம்ப சிறப்பாக இருந்தது, எனக்கு குறையே தெரியல. ஒரே ஒரு ஆலோசனை என்னன்னா, நம்ம எல்லாத்தையும் எப்படியாவது சொல்லிடணும், நினைவில் இருக்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் அப்படியே அடுக்கடுக்காக நம்ம வேக வேகமாக சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு மெல்லிய ஒரு படபடப்பு இருந்தது. அது வேண்டாம். ஒன்று ரெண்டு மறந்தால் தவறில்லை. நீ குறைவான தகவல்களை கூட சொல்லலாம். ஆனால் நீ அந்த பேச்சால் எப்படி எல்லாரையும் வந்து கட்டி போட்டு வச்சிருக்க என்பதுதான் முக்கியம். எல்லாத்தையும் சொல்லணும்னு ஒன்றும் இல்லை. நீ தங்கு தடையில்லாமல் சொல்லிட்ட, ஆனாலும் அது பிரதானம் இல்லை. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் சிறப்பு நடுவர் மரியாதைக்குரிய ரேவதி அம்மா அவர்கள்.
யோகேஸ்வரி, உன்னை நான் ஒரே ஒரு வார்த்தையில கொஞ்சிடுவேன், அடி என் பட்டு குஞ்சலமே.
நன்றி அம்மா.
இல்லை, உண்மையிலேயே இந்த குழந்தைக்குள்ள புடவை அலுமாரியை திறந்து பார்த்தாளாம், கண்ணா பின்னான்னு கலைஞ்சிருந்துதான், அந்த மூலையில ஒரு பட்டு புடவை இருந்ததான். இந்த மோனோ ஆக்டிங்கிறது அது எல்லாருக்கும் வராது. இவளுக்கு நாட்டியமும் வரும், இசையும் வரும், பேச்சும் வரும். ஏன்னா அந்த கண்ணில் அவ காட்டின பாவம், அந்த புடவை அங்கே இருந்தது, அது அப்படியே எடுத்தாங்களாம். அம்மா வயலுக்கு போயிருந்தாங்களாம் நான் சொல்லிட்டு கடைசியில் கனத்த இதயத்தோடு கையில் கொடுத்து விட்டுன போது, இது அபிநய சுந்தரி தான்ப்பா. உன்னுடைய ஒரு ஒரு அசைவையும் நான் ரசித்தேன், பேச்சும் ரசித்தேன். இவ்வளோ பட்டு புடவை இருக்குன்னு இந்த வயசுல தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க. நாளைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறவன் பாடு கஷ்டம்தான்.
அழகான வாழ்த்துரையை, மதிப்புரையை, வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிற நடுவர்களுக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். யோகேஸ்வரி வந்து ஒரு அரசு பள்ளி அப்படின்னு சொன்னோம். உங்க பள்ளிக்கூடத்தோட பேரை நீங்களே அறிமுகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மரக்காத்தூர்.
Marakkathur அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கு யோகேஸ்வரி வந்து பட்டுப்புடவையை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு உடனே யோகேஸ்வரியினுடைய ஆசிரியை அழகான ஒரு பட்டு பாவாடையை போட்டுக்கிட்டு போய் பேசு அப்படின்னு சொல்லி யோகேஸ்வரிக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த மன்றத்தில் இந்த நேரத்தில் இங்கிருந்து அந்த ஆசிரியருக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சங்கரா குழுமத்தின் சார்பாக தெரிவிக்கிறோம்.